ஹாய் மக்களே, வந்த மிச்ச கொஷின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்த்துடலாமா? இன்னொரு ஒரு கமெண்ட் நான் படிக்கிறேன். இது நம்ம நேற்று போட்ட வீடியோக்கு அப்புறமா வந்த கமெண்ட்ஸ், அதுக்கும் பதில் சொல்கிறதுக்காக தான். படிக்கலாமா? இனிதா மோகன்குமார் அவங்க கமெண்ட் போட்டிருக்காங்க. அவங்க நான் எழுத வந்தப்போ என் கூடவே எழுத வந்தவங்க தான். நல்ல எழுத்தாளர், எனக்கு ரொம்ப பிடிச்ச கதைகள் எல்லாமே எழுதியிருக்காங்க. என்னோட நல்ல ஃப்ரெண்ட் வந்த நாள்லேருந்தே. இப்போ அவங்க போட்டிருக்க கமெண்ட் நான் படிச்சுட்டு உங்களுக்கு அதுக்கு பதில் சொல்கிறேன். ஹாய் பேபிமா, நீங்கள் எழுத வந்து எத்தனை வருஷமாச்சு? இதுவரை எத்தனை கதைகள் எழுதியிருக்கீங்க? எத்தனை கதைகள் புத்தகமாக வந்திருக்கு? நீங்கள் எழுத இன்ஸ்பிரேஷன் யார், எது? இது அவங்களோட கேள்வி. ஹாய் பேபிமா, எப்படி இருக்கீங்க முதல்ல? அடுத்து, நான் எழுத வந்து கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷம் ஆகிப்போச்சு. இது வரைக்கும் முப்பது கதை புக்காக வந்திருக்கு. புக் இல்லாமையும் சில கதைகள் இருக்குது. எவ்வளோ எழுதியிருக்கேன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. எனக்கு தெரிஞ்சு நாற்பதுக்கு மேலே இருக்கும். இன்ஸ்பிரேஷன் ரமணிச்சந்திரன் அம்மா தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி. ஏற்கனவே நேற்று ஆன்சரில் சொல்லியிருந்த மாதிரி ஸ்ரீகலாக்கா கதைகள் ரொம்ப பிடிக்கும். அதை பார்த்தா எழுத ஆரம்பித்தது. அது போக நிறைய எல்லா நேற்று சொல்லியிருந்தேன் எல்லாரோட கதைகளும், அவங்க எல்லா கதைகளுமே ரொம்ப பிடிக்கும். உங்களோட கதைகளும் பிடிக்கும். எது இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு கேட்டால் கதைகள் தான். விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து நான் கதை படிச்சுட்டு இருக்கேன். கதை படிக்க ரொம்ப பிடிக்கும். ஒரு கட்டத்தில் எழுதணும்னு தோணுச்சு. எப்படி இருக்குங்கிறது நீங்கள் எல்லாரும் தான் சொல்லணும். அடுத்த கேள்வி, சுரேஷ் குன்னத்தூர் வீரராகவன். இவங்க நம்மளோட ரெகுலர் ரீடர், முதல்ல இருந்தே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு விதம். அந்த கதைக்கான கரு உங்களுக்கு எப்படி தோணும்? ஏதாச்சும் ரியல் இன்சிடெண்ட் இல்லை நியூஸ் கேள்விப்பட்டு இந்த மாதிரி ஏதாவது இருக்கா? ரொம்ப நன்றிம்மா, ஒரு ஒரு கதையும் ஒரு ஒரு விதம்னு சொன்னதுக்கு ரொம்ப thanks. கதைக்கான கரு எப்படி தோணுன்னா ரொம்ப சாதாரணமாக தோன்றது தான். ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்போது, இல்லை ஏதாவது பார்க்கும்போது, நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஏதாவது நடக்கும்போது அதை பேஸாக வச்சு எழுதுறது தான். ஒரு பர்டிகுலர் இன்சிடெண்ட் அப்படின்ற மாதிரி எதுவும் இல்லை. ஒன்றே ஒரு இன்ட்ரெஸ்டிங் இன்சிடெண்ட் வேணால் நான் சொல்கிறேன். மறுஜென்மம் வேண்டுமோ அப்படின்னு சொல்லி ஒரு கதை எழுதியிருப்பேன். அந்த கதையோட நாட் எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா, நாங்கள் ஒரு தடவை ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு காரில் போயிருந்தோம். காரில் போயிட்டு இருக்கும்போது முன்னாடி லோடு லாரி போயிட்டு இருந்துச்சு. நிறைய லோடு ஏற்றிட்டு அதை பார்க்கும் போதே விழுந்துருமோ அப்படின்னு ஒரு பயம் வந்துச்சு எனக்கு. ஒருவேளை விழுந்தா அப்படின்னு ஆரம்பித்தது தான் அந்த கதை. மறுஜென்மம் வேண்டுமோ கதையோட லிங்க் நான் கொடுக்குறேன். கேட்கணுன்னா கேட்டு பாருங்கள். இல்லை Amazonல இருக்க லிங்க் கொடுக்குறேன், படிக்கிறவங்க படிச்சுக்கலாம். அது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். அடுத்த கேள்வி, லக்ஷ்மி சந்துரு அப்படிங்கிறவங்க போட்டிருக்காங்க. அருணாமா, நான் படித்த வர உங்கள் ஸ்டோரியில் வரும் ஹீரோக்கள் எல்லாம் ரொம்ப அழுத்தமானவங்களாக இருக்காங்களே, ஏன்? ஏதாவது ஸ்பெஷல் ரீசன் இருக்கா? ரொம்ப நாளாக உங்ககிட்ட கேட்க நினச்ச கேள்வி இது. ஸ்பெஷல் ரீசன்லாம் எதுவுமே இல்லைம்மா. நான் படித்து வளர்ந்த கதைகள் அந்த மாதிரி கதைகள். ஸோ எழுதும் போதும் எனக்குள்ளே இருக்கிற இன்ஸ்பிரேஷன்லேருந்து அதே மாதிரியே வருது, வேறு ஒன்றும் இல்லை. ஜாலியான கதை எழுதணும் எனக்கு ஆசை தான், பட் வரமாட்டேங்குது, என்னன்னு தெரில. கண்டிப்பாக அந்த மாதிரி முயற்சி பண்ணி பார்க்கலாம் நம்ம. இது உள்ளுக்குள்ளே இருக்குது, அவ்வளோதான். நம்ம படித்து வளர்ந்த கதைகள்லாம் அந்த மாதிரி இருக்கிறதுனால அதே மாதிரி வருது, வேறு எதுவும் ஸ்பெஷல் காரணம் எதுவும் இல்லை.
அடுத்த கேள்வி ஜியோனா ஹெல்டிகா ஆண்ட்ரியூ அவங்க கேட்டிருந்தது, மறுஜென்மம் வேண்டுமோ மறுஜென்மம் வேண்டுமோ கதையில் தர்ஷன் மாயாக்கு மிஸ்கரேஜ் ஆனதும் தன்னோட இறந்து போன குழந்தைகிட்ட பேசுகிற மாதிரி ஒரு சீன் எழுதியிருப்பீங்க. அந்த சீன் எப்படிக்கா எழுதுனீங்க? என்னை ரொம்ப ஃபீல் பண்ண வச்ச சீன். மலராதோ நின் நயனங்கள் பிரணவ் my favourite. தேங்க்யூமா. மறுஜென்மம் வேண்டுமோன்னு அந்த சீன் எழுதுகிறப்ப அது தானாக வந்துச்சு, எதுவும் பிளான்லாம் கிடையாது. நம்ம அந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு தோணும் இல்லையா, அந்த மாதிரி தோணுனப்ப வந்த சீன் தான் அது. எனக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமான கதை. எழுதும் போதே நான் ரொம்ப இன்வால்வ் ஆகி ரொம்ப டீப்பாக எழுதின கதை அது. அதில் வந்த சீன்ஸ் எல்லாமே அப்படி வந்தது தான். அது உங்களையும் பாதிச்சிருக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much. மலராதோ நின் நயனங்கள் பிரணவ் எனக்கும் ஃபேவரட் தான், நிறைய பேருக்கு ஃபேவரட். தேங்க்ஸ்மா. அவ்வளோதான் கேள்விகள். யூடியூப்பில் இந்த வீடியோ போட்டிருந்தப்ப நம்ம ஆர்ஜே மனோ விஷ் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கும் ஸ்பெஷல் thanks. அவங்களோட குரல் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நம்மளோட ஆர்ஜே தான். அடுத்து சபரிங்கிறவங்க நேற்று ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க இல்லையா, அவங்க யூடியூப்பில் இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்க, ஒர்க் லைஃப் எப்படி பேலன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எங்கெல்லாம் இல்லைம்மா, முப்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, வயசாகி போச்சு. ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படியே பண்ண வேண்டியதான். முன்னாடி ரொம்ப நல்லா எழுதிட்டு இருந்தேன், இப்போ முன்னாடி அளவுக்கு வேகமாக எழுத முடியறதில்ல. ஏதோ எனக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எழுதுகிறேன். தொடர்ந்து எழுதணும்னு ஆசை. நீங்கள் எல்லோரும் பண்ணுற சப்போர்ட்டில் தான் அந்த உந்துதல் வரும். Thank you, support பண்ணுற எல்லாருக்கும் thanks. இதுக்கு மேலே ஏதாவது கேள்வி இருந்தாலும் இந்த வீடியோ கீழே போஸ்ட் பண்ணுங்கள், நான் எடுத்து இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். Thank you so much. கீழே ம மறுஜென்மம் வேண்டுமோ மலராதோ நின் நயனங்கள் ரெண்டுமே தரேன், விருப்பம் இருக்கிறவங்க கேட்டு பாருங்கள். Thank you, thank you so much. Bye all, have a nice day.